அதாவது நம்ம இயக்குநர்கள் ஒரு படம் ஓடலை, தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா உடனே வேலையை பார்த்துட்டு அடுத்த படத்துக்கு போகிறதே கிடையாது. அந்த படம் ஏன் ஓடல தெரியுமா? அதாவது அந்த ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதனால தான் ஓடல. இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, இதனால தான் ஓடல. இல்லைன்னா என் டேலண்ட்டுக்கு அந்த படம் வேற லெவலில் வந்திருக்க வேண்டியது. இந்த மாதிரியான விஷயத்தால தான் படமே கெடுத்து குட்டிச்சேராகிருச்சு. இதுக்கு எனக்கும் பெருசாக காரணமே இல்லை அப்படின்னு சப்ப கட்டு கட்டுவாங்க. இப்போ ஏற்கனவே படம் பார்த்து நொந்து நூலாக ரசிகர்கள்லாம் டைரக்டரோட இந்த பேட்டியை பார்த்து அவரை வச்சு செய்வாங்க. கிட்டத்தட்ட இப்போ நம்ம aishwarya rajinikanth அவர்கள் அப்படி தான் வந்து மாட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக நமக்கே தெரியும், சில நாட்களே பார்த்தீங்கன்னா அவங்க இன்டர்வியூ கொடுக்குற போது குறிப்பாக lal salaam படம் ஓடாததுக்கு காரணம் வந்து நான் கிடையாது, ரஜினியவே நடிக்க வச்சதான் பிரச்சனை, அந்த படத்தோட ஆக்சுவல் ஹீரோவே செந்தில் தான் அப்படிலாம் சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டாங்க. இப்போ மறுபடியும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சந்திரமுகி 2க்கு நம்ம பிவாஸ் ஒரு ஐடியா பண்ணார் பார்த்தீங்களா, படம் ஏன் லேட் ஆகுது, ஹார்ட் டிஸ்கில் இருக்கிற நிறைய ஃபுட்டேஜாக டெல்ட் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னா பார்த்தீங்களா, அந்த வடையவே வேற மாதிரி சுட்டிருக்காங்க. ஹார்ட் டிஸ்கே காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வடையை சுட்டிருக்காங்க aishwarya rajinikanth அப்படின்னு தான் ரசிகர்லாம் வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. அப்படி என்ன aishwarya rajinikanth சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் 21 நாள் ஷூட் பண்ண ஃபுட்டேஜ் காணாமல் போயிடுச்சு, ஆயிரக்கணக்கான பேர் சூழ 10 கேமரா வச்சு கிரிக்கெட் போட்டியை வந்து வேற லெவலில் ஷூட் பண்ணோம், அது எல்லாமே அந்த ஹார்ட் டிஸ்க்லேயே போயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரில, ரீஷூட்டும் போக முடியல, என்ன ஃபுட்டேஜ் கைவசம் இருந்துச்சோ அதை வச்சு எடிட் பண்ணோம், ஒரு பெரிய காம்ப்ரமைஸோட தான் எடுத்ததை வந்து நாங்கள் வந்து படமாக கொடுத்தோம், ஹார்ட் டிஸ்க்கு மட்டும் மிஸ் ஆகலைன்னா நாங்கள் சொல்ல வந்த விஷயத்த இன்னும் தெளிவாகவே சொல்லியிருப்போம், வேற லெவலில் இந்த lal salaam படம் வந்து பயங்கரமாக இருந்திருக்கும், பிச்சுக்கிட்டு ஓடி இருக்கும், கமர்ஷியலாக வேற லெவல் தூள் கிளப்பி இருக்கும் அப்படின்னுலாம் சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தா ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? எப்படா யாராவது மாட்டுவாங்க, சோசியல் மீடியாவில் வச்சு வெளுக்கலான்னு அவங்க பார்த்தீங்கன்னா டெய்லியும் காத்திருக்காங்க, யாராவது சிக்கிறாங்க. இப்போ aishwarya rajinikanth ஹார்ட் டிஸ்கை வந்து காணாமல் போயிடுச்சு, அதனால தான் lal salaam படம் ஓடல அப்படின்னு சொன்னதுக்கு, ஏமா ஹார்ட் டிஸ்க் காணாம போச்சு இல்லை, அதோட விட்டுக்க வேண்டியதானே, எதுக்குமா படத்தை ரிலீஸ் பண்ண, இன்னொரு ஹார்ட் டிஸ்க் இருந்துச்சுல்ல, அந்த ஹார்ட் டிஸ்க்கும் மிஸ் ஆயிடுச்சுன்னா படமே ரிலீஸ் ஆகாமல் போயிருக்குமே, எவ்வளோ புண்ணியமாக போயிருக்கு உங்களுக்கு அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு aishwarya rajinikanth இருந்தாலும் சரி, வேற எந்த இயக்கலாம் சரி, ஒரு படம் தோல்வி அடைஞ்சிருச்சா பாஸ்ட் is past அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடணும், அடுத்த படத்துக்கு போயிடணும். அதை விட்டுட்டு இந்த படம் நான் வேற லெவலில் நினச்சிருந்தேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மிஸ் ஆயிடுச்சுன்னா சொல்ல வேணாம். சொல்லலாம் எப்போனா படம் வந்து ஒரு 5 வருஷம் கழிச்சு இல்லை 2-3 வருஷம் கழிச்சு சொன்னால் அது வந்து ஓகே அப்படின்னு ஏற்றுவாங்க. ஆனால் படம் வந்து இப்போ தான் ரிலீஸ் ஆகி மனுஷன் 150 ரூபா 200 காசை கொடுத்து கறியாக்கிட்டு ரொம்ப நொந்து போயிருக்க நேரத்தில் இப்படிலாம் சொன்னால் அவனை கொலவெறி ஆகத்தான் செய்வானுங்க, பயங்கரமாக ட்ரோல் பண்ணத்தான் செய்வானுங்க.